Hello all, welcome to Sendhur institute. இன்றைக்கி நம்ம magic stich எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சில்வர் அண்டு கோல்டு ஜரி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு ஜரி ரெண்டையும் சேர்த்து நாட் போட்டு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ பொறுமையாக கவனிங்க. நான் வந்து கோல்டு கலர் ஜரியில் ஒரு லூப் மாதிரி கொடுத்துருக்கேன். நார்மலாக நம்ம செயின் போடுற மாதிரி போட்டுட்டு இப்போ கீழே சில்வர் ஜரியை பிடிச்சி மேலே இழுக்கணும், ஓகேங்களா? அந்த கோல்டையே இழுக்கக்கூடாது. கோல்டில் ஒரு லூப் மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து சில்வரை பிடிச்சி இழுக்கிறேன். சில்வரை ஒரு லூப் மாதிரி கொண்டு வந்துட்டு கோல்டை பிடிச்சி இழுக்கிறேன். இப்போ கோல்டு, இப்போ சில்வர் பிடிச்சி மேலே இழுக்கிறேன். இப்போ சில்வரில் ஒரு லூப்பு, கீழே இருக்க கோல்டு. நம்ம கையில் வந்து வச்சுருப்போம் இல்லையா அந்த ரெண்டு நூலும், இந்த இடத்துல வந்து கோல்டு இருக்குது, இந்த இடத்துல சில்வர் இருக்குதுன்னு நம்ம தான் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு பண்ணிங்கன்னா இந்த ஸ்டிச்சு ஈஸி தான். இப்போ கோல்டு, இப்போ எனக்கு சில்வர் மேலே இழுக்கிறேன். இப்போ சில்வர் குத்தி கோல்டை இழுக்கிறேன். இப்போ கோல்டு இருக்குது, சில்வரை மேலே இழுக்கிறேன். அந்த கை விரலில் வந்து நம்ம பிடிச்சிருக்கிறது வந்து கலர் நமக்கு தெரியும். அதை பார்த்து நம்ம தான் மேலே இழுக்கணும், ஓகேங்களா? ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். அவ்வளோதான். இப்போ நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். அந்த ரெண்டு விரலில் வந்து நம்ம நூலை பிடிச்சிருக்கிறதுல தான் இருக்குது, ஓகேங்களா? நம்ம தான் புரிஞ்சுக்கணும். இந்த விரலில் இந்த நூல் இருக்குது, இந்த சைடு விரலில் இந்த கோல்டு கலர் இருக்குது, இந்த சைடு இதில் சில்வர் கலர் இருக்குது. இதை இப்படி கொண்டு போனால் நமக்கு இந்த சில்வர் கிடைக்கும், கோல்டு கிடைக்கும். நீங்கள் தான் புரிஞ்சு தான் பண்ணணும். ரொம்பவே ஈஸியானது தான். ஆனால் புரியல அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு விரலில் இப்படி நம்ம வச்சுருக்கோமா, கீழே பாருங்கள், மேலேருந்து நம்ம ஒரு லூப் மாதிரி இழுக்கிறோம். அடுத்து கீழே போகும்போது கோல்டு கலர் இழுக்கணும், மேலே வரும்போது சில்வர் கலர், அந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுக்கணும். நீங்கள் இதை வந்து ஜரியிலே போடுங்க, சில்க் த்ரெட்டில் போட்டிங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்குவீங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது.